சிவா திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காசி விசாலாட்சி உடனுறை காசி விஸ்வநாதர் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. பெருமான் யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. தினமும் இறைவனுக்கு பூக்கள் கிடைக்கலை என்றாலும் கூட ஒரு சில பச்சிலைகளையாவது பறித்து இறைவனுக்கு சமர்ப்பணம் அன்போடு செய்தால் அது போதும், இறைவன் நம்மளை நல்வழிப்படுத்துவான். அதே போல் தினமும் ஒரு பசுவுக்கு ஒரு வாயுரை. பசு என்றால் அனைத்து உயிர்களையும் குறிக்கும். வாயில்லா ஜீவன்கள் எத்தனையோ இருக்கிறது. அதுக்கு ஒரு பிடி புல்லையாவது, ஒரு கட்டு அகத்திக்கீரை, எதையோ ஒன்று டெய்லி நம்ம வாங்கி கொடுத்தோம்னா அதுவும் நம்மளை வந்து நல்ல வழிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்புன்னு திருமூலர் அழகாக சொல்லியிருக்காரு. உண்ணும்போது ஒரு கைப்பிடி அளவு, யாவருக்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி. நாம் சாப்பிட்ற சாப்பாடில் டெய்லி எத்தனையோ பேர் ஏழைகள் இருக்காங்க, பட்னியோடு இருக்காங்க, பசியோடு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கைப்பிடியாவது நம்ம கொடுத்துட்டு உண்ணணுன்னா அதுவும் நம்மளை நல்வழிக்கு கொண்டு போய் சேர்க்கும். எதுவுமே என்னால் செய்ய முடியலை அப்படின்னாலும் யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே. நம்ம வாயிலிருந்து வர்ற சொற்கள் இனிமையாக பேசி ஒருத்தர் மனதை சந்தோஷப்படுத்தினோம்னா அதுவே போதும், அதுவும் உங்களை நல்வழிக்கு கொண்டு போகும்னு சொல்லி திருமூலர் அழகாக திருமந்திரத்தில் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலாக இந்த பாடலை பாடியிருக்கிறார். அடியேன் இந்த கடைசி வரியில் யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே அப்படிங்கிற வரியை மட்டும் நான் எடுத்துக்கொண்டு இன்று உங்களுடன் சில த வித்தியாசமான, அதாவது ஆன்மீக சிந்தனை வாழ்வியல் சம்பந்தப்பட்ட ஒரு தலைப்பில் பேச இருக்கிறேன். அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு சொல் கேளீர். அடியேன் எடுத்த தலைப்பு ஒரு சொல் கேளீர். பொதுவான கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ஒரு சொல் கேளீர். கேட்பவரை மட்டுமல்ல, கேட்க விரும்பாதவரையும் தன் வசப்படுத்தி வைப்பதே சொற்களாகும். இந்த சொற்கள் என்ன செய்யும்? சில சொற்கள் நம்மை வாழ வைக்கும், சில சொற்கள் நம்மை வீழவும் வைக்கும். ஒரு பழமொழி உண்டு, நெல்லை கொட்டினால் அள்ளிட முடியும், ஆனால் சொல்லை கொட்டினால் அள்ள முடியாது. ஆனாலும் மனிதர்கள் அதன் மதிப்பினை உணராமல் ஏதேதோ சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால்தான் வள்ளுவர் சொல்லில் பயனிலா சொல்லை சொல்லக்கூடாது என்கிறார். சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்லாமல் இருக்கும் சொற்கள் பயனற்றவையே. சொல்லக்கூடாத இடத்தில் சொல்லும் சொற்களும் பயனற்றவைதான். கடுமையான சொற்கள் மனதில் தீராத வலியை ஏற்படுத்தி விடுகிறது. இச்சொற்கள் கீழே கொட்டிய கடுகை போன்றது, திரும்ப பெறவே முடியாது. எனவே வார்த்தைகளில் கவனம் வைத்தால் வாழ்வு வளமாகும். நாம் சொல்லும் சொற்கள் வெல்லும் சொற்களாக இருக்க வேண்டும். பெரியவர்கள் பேசுவதை கேட்டுத்தான் குழந்தைகள் குழந்தைகளும் கற்கிறார்கள். சொற்களில் இனிமை வேண்டும். பாரதி இதைத்தான் வாக்கிலேயே இனிமை வேண்டும் என்கிறார். பிறரை நோக்கி எறியப்படும் சொற்கள் திரும்பி வரும், நமக்கே திரும்பி வரும். அதாவது எப்படின்னா, சுவற்றில் எறிந்த பந்து போல நமக்கே திரும்பி வரும். ஒவ்வொரு வினைக்கும் ஒரு இது எதிர்வினை உண்டு. நாம் பேசும் சொற்கள் பிறரது வாழ்க்கையை உயர்த்த முடிகிறதோ இல்லையோ, வீழ்த்தமா வீழ்த்தாமலாவது இருக்க வேண்டும். நாம் பேசும் சொற்கள் சூழலை இனிமையாக்க வேண்டும். உலகிலேயே இனிப்பான பொருள் எது தெரியுமா? நமது நாக்குத்தான். உலகிலேயே கசப்பான பொருளும் நமது நாக்குத்தான். அதனால்தான் யாகவாராயினும் நாகாக்க என்கிறார் வள்ளுவர். நம்மை யாரென்று அடையாளப்படுத்துவது நம் வாயிலிருந்து வரும் சொற்கள்தான். நம் வார்த்தைகளே நம்மை பற்றிய எண்ணங்களை உருவாக்குகிறது. நம்மை பற்றிய சிறந்த அறிமுகத்தை நம் சொற்களே தர வேண்டும். நல்ல சொற்கள் நல்ல அதிர்வை தரும். நல்ல சொற்கள் நம்மை வழிநடத்தும். நல்லா இருக்கணும் என்று பெரியவர்கள் ஆசி கூறும்போது நமக்கே அது உற்சாகமான மருந்தாகும். நம் சொற்கள் சரித்திரமாக போகிறதா அல்லது சாதாரணமாக போகிறதா என்பதை தீர்மானிப்போம். நாம் கூறும் சொற்கள் நம் வாழ்விலும் பிறர் வாழ்விலும் இனிமை உண்டாகட்டும். உங்களுடன் இச்சொற்களை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.